அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன் நஹ்வுல் வாலிஹ் அஸ்ஸானவியா அல் ஜுஸ்உல் அவ்வல். அன் நஹ்வுல் வாலிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையான இதில் முதல் பாகம் கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை 150 பாடங்கள் முடிந்து இன்ஷா அல்லாஹ் 151வது பாடத்தை நாம் துவங்க உள்ளோம். வாருங்கள், இந்த கிதாபின் மூலம் நாம் பயிற்சியுடன் காணும் பொழுது பல விஷயங்களை நாம் கற்றுக்கொள்ள முடியும். அதன்படி நாம் அமல் செய்வதற்கும் அரபியை நன்கு வழங்குவதற்கும் இன்னும் குர்ஆன் ஹதீஸை இதன் மூலம் நாம் நன்கு வழங்கி அதை அமல் செய்து இந்த இம்மையிலும் மறுமையிலும் அல்லாஹு தஆலா வெற்றி பெற தௌஃபீக் செய்வானாக. ஆமீன்.
இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக வேண்டி நன்கொடை தர விரும்பினால் இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் QR scan கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீன் சேவையில் உங்களையும் பங்கேற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
அல்ஹம்துலில்லாஹ், இன்று ஒரு புதிய பாடத்தை நாம் பார்க்க இருக்கின்றோம். இந்த பாடம் அல் இலாஃபத் என்ற ஒரு பொது தலைப்பின் கீழ் வரக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு 2-3 பாடம் நாம் பார்க்க இருக்கின்றோம். இலாஃபத் என்றால் இணைப்பு. நாம் கடந்த நஹ்வுல் வாதி முதல் நிலையில் இதை நாம் பார்த்திருப்போம். அதாவது ஒரு இஸ்மு வேற ஒரு இஸ்முடன் இணைந்தால் இணைக்கும் பொழுது முதல் இஸ்மு இரண்டாவது இஸ்முக்கு ஜர்ரு செய்யும், முதலாவது இஸ்முக்கு முலாஃப் என்றும் இரண்டாவது இஸ்முக்கு முலாஃப் இலைஹி என்றும் பெயர் சொல்லப்படும் என்றெல்லாம் நாம் இலாஃபத்தை பற்றி பார்த்திருப்போம். அது சுருக்கமான ஆரம்ப நிலையான இலாஃபத் பாடம். இன்று அதை பற்றி அதிகமான தகவல்களை இந்த பாடங்களில் கிட்டத்தட்ட ஒரு 2-3 பாடங்கள் இருக்கின்றன. அந்த 2-3 பாடங்களை நாம் என்ன செய்ய போகிறோம், அந்த இலாஃபத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். கொஞ்சம் அதிக தகவல்களை இந்த இரண்டாம் நிலையான பாடத்தில் நாம் பார்க்க இருக்கின்றோம். இதில் முதல் பாடம் என்னது? அல் இலாஃபத்துல் மானவியா வல் லஃப்லியா. அப்ப அர்த்தத்தை சார்ந்த ஒரு இணைப்பு, லஃப்லியா வார்த்தை சார்ந்த ஒரு இணைப்பு. சரியா? அப்ப அர்த்தத்தை கவனித்து அதில் ஒரு இணைப்பு இருக்கும், இலாஃபத் இருக்கும், வார்த்தையை சார்ந்த ஒரு இணைப்பு. இந்த இரண்டு வகை தான் இன்னைக்கு என்ன செய்ய போறோம், பார்க்க போகிறோம். முதலில் இங்கே சுருக்கமாக பாடத்தின் விளக்கத்தை கூறிவிட்டு எப்பொழுதும் போல் நாம் என்ன செய்வோம், பாடத்திற்குள் நாம் போவோம். அப்ப சொல்ல வேண்டும் என்றால் முதலில் இது அர்த்தம் வைத்துதான் நாம் என்ன செய்ய முடியும். இந்த உதாரணங்களுக்கு அர்த்தம் வைத்து நாம் இதற்கு ஒரு முன்னுரையாக சில விளக்கங்களை கொடுப்போம். வாருங்கள். அல் அம்சிலத்து உதாரணங்கள். அப்ப இங்க பாருங்க, இந்த உதாரணங்கள்ல மொத்தம் 4 பகுதி நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இப்ப 4 பகுதியும் முக்கியமான விஷயங்களை பேசக்கூடிய பகுதிகள், அதுதான் இப்ப பார்க்க போறோம். பாருங்க, முதல் பகுதி நூறு ஷம்சி கவியும், சூரியனுடைய ஒளி கவியுன் வலுவானதாக இருக்கிறது. இரண்டாவது உணுக்குல் ஜமலி தவீலுன், ஒட்டகத்தின் கழுத்தாகிறது தவீலுன் நீளமானதாக இருக்கிறது. மூன்றாவது ரீஷு தாவூசி ஜமீலுன், மயிலின் ரெக்கை ஜமீலுன் அழகானதாக இருக்கிறது. இப்ப இது மூணுத்தையும் பாருங்க. இது மூணுத்திலேயும் இந்த நூறு என்பது ஒரு இஸ்மு, ஷம்ஸ் என்பதும் ஒரு இஸ்மு. இந்த முதலாவது இஸ்மு இரண்டாவது இஸ்மு பக்கம் இணைக்கப்பட்டிருக்கு. அப்ப இந்த முதலாவது இஸ்மு முலாஃபு, இரண்டாவது இஸ்முக்கு முலாஃப் இலைஹி. இந்த இஸ்மு இந்த ரெண்டாவது இஸ்முக்கு ஜர்ரு செய்யும், அதோடைய அடையாளமா தான் கசர் கொடுத்துருக்கோம். இது மட்டும் தான் நம்ம படிச்சிருக்கோம். அதே போல உனுக்கு என்பது ஒரு இஸ்மு, ஜமல் என்பது ஒரு இஸ்மு. இந்த முதல் இஸ்மு ரெண்டாவது இஸ்முக்கு ஜர்ரு செய்யும், அதனால் ஜர்ரு செஞ்சிருக்கும். அதே போலதான் இங்கேயும் ரீஷ் என்பது ஒரு இஸ்மு, தாவூஸ் என்பது ஒரு இஸ்மு. இந்த முதல் இஸ்மு ரெண்டாவது இஸ்முக்கு என்ன செஞ்சிருக்கு? ஜர்ரு செஞ்சிருக்கு. இது நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம், நாம் முன்னாடியே பார்த்தது. இங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த விஷயத்தில் நூறுன் என்றதை மட்டும் நீங்க பார்த்தீங்கன்னா, வெறும் என்னது நூறுன் என்பது என்னது? ஒரு நக்கீராவான வார்த்தை தானே, அதுல அலிஃப்லாம் வரல இல்லதானே. ஷம்ஸை யோசிக்க வேண்டாம். வெறும் நூறுன் என்பதை மட்டும் நாம் பார்த்தோமே ஆனால் அது ஒரு நக்கீராவான வார்த்தை, சரியா? ஆனால் அது நூறை மட்டும் நாம் யோசிக்கும் பொழுது ஒரு ஒளி. ஆனா அது எந்த ஒளி, எதனுடைய ஒளி? ஏன்னா லைட்டும் ஒளி கொடுக்கும், சூரியனுக்கும் ஒளி இருக்குது, சந்திரனுக்கும் என்ன வரும்? ஒளி வரும். இப்படி பல ஒளி இருக்கு. அப்ப நூறுன்னு மட்டும் நம்ம பார்க்கும் பொழுது அது நக்கீரா. நக்கீரா என்றால் குறிப்பிட்ட குறிப்பிட்ட ஒன்றை சொல்லாமல் பொதுவாக சொல்வது. அப்ப நூறுன்னு சொன்னால் அது பொதுவான ஒளி என்றுதான் அர்த்தம் கொடுக்கும். ஆகவே இங்க என்ன என்றால் பொதுவான ஒளி என்ற அர்த்தம் கொடுத்தது இந்த அஷம்சு என்ற அலிஃப்லாம் மாரிஃபாவை சேர்த்த பொழுது. இது அலிஃப்லாம் மாரிஃபா தானே. இப்ப அஷம்சு என்ற அலிஃப்லாம் மாரிஃபாவை நாம் சேர்க்கும் பொழுது இப்ப என்னவாயிருச்சு? பொதுவான ஒளின்னு வருமா? சூரியனுடைய ஒளி அப்படின்னு குறிப்பாயிருச்சு, சரியா? அப்ப பொதுவான ஒளியாக என்று சொல்லப்பட்டது இந்த ஷம்ஸ் என்ற வார்த்தையை சேர்ந்தவுடன் என்னவாயிருச்சு? சூரியனுடைய ஒளி என்று குறிப்பாயிருச்சு. அப்ப ஒரு நக்கீரா என்பது இந்த ஷம்ஸ் என்ற இணைப்பை கொண்டு என்னவாகுது?
குறிப்பாய் மாரிஃபாவாக மாறுகிறது. மாரிஃபா என்ற குறிப்பிட்ட பொருளை குறிப்பிட்டா அது மாரிஃபா. அப்ப பொதுவாக ஒளி என்று சொல்லப்பட்டது இந்த ஷம்ஸ் என்பது அலிஃப்லாம் மாரிஃபா சேரும் பொழுது என்னவாயிருச்சு? சூரியனுடைய ஒளி என்னவாயிருச்சு? குறிப்பாகி விட்டது. அப்ப இங்க என்ன செஞ்சிருச்சு? மாரிஃபாவாக இந்த அலிஃப்லாம் மாரிஃபா சேரும் பொழுது இந்த நக்கீராவாகும், இந்த நக்கீராவும் மாரிஃபாவாகிவிடும். அதே போல்தான் உணுக்குன்னு சொல்லும்போது கழுத்து, மனிதனுடைய கழுத்து எடுக்கலாம், மிருகத்துல மாடுடைய கழுத்து இருக்கிறது, இப்படி பல மிருகத்துடைய கழுத்து எடுக்கலாம், மனிதனுடைய எந்த கழுத்து வேணா இருக்கலாம்ல. அப்ப உணுக்கு என்பது பொதுவாக இருக்கின்றது. ஆனால் இந்த ஜமலி அலிஃப்லாம் மாரிஃபா ஒட்டகத்தின் கழுத்துன்னு சொல்லும் பொழுது மத்த கழுத்துலாம் ஞாபகம் வராது. அப்ப குறிப்பாக்குதா இல்லையா? அப்ப இந்த அலிஃப்லாம் மாரிஃபா சேரும் பொழுது இந்த நக்கீராவாக இருந்த பொதுவான அர்த்தம் கொடுத்த உணுக் வெறும் கழுத்து என்ற அர்த்தம் கொடுத்தது இப்ப குறிப்பாயிருச்சு. அப்ப இதுதான் நாம் படிக்க வேண்டும். என்னவென்றால் ஒரு நக்கீராவாக இருக்கக்கூடிய வார்த்தை அதற்கு பின்னால் ஒரு மாரிஃபா, இங்க வெறும் அலிஃப்லாம் மாரிஃபா கொண்டு வந்திருக்காங்க, சரியா? அப்ப பின்னாடி வரக்கூடிய ஒரு மாரிஃபா, அலிஃப்லாம் மாரிஃபா இல்லாட்டி வேறு ஏதாவது மாரிஃபா இருந்தாலும் சரி, ஒரு மாரிஃபாவின் பக்கம் இணையும் பொழுது அந்த நக்கீரா மாரிஃபாவாக ஆகிவிடும். சரியா? இது முதல் விஷயம். இப்ப மூணுமே என்னது? நக்கீராவாக இருந்தது. தோகை, இப்ப தோகைன்னு வந்துச்சு. இந்த தாவூஸ் மயிலுடைய தோகை அப்படி என்ன வச்சு குறிப்பாச்சுல. அப்ப பொதுவா நக்கீராவாக இருந்தது ஒரு மாரிஃபா சேரும் பொழுது இந்த நக்கீரா மாரிஃபாவாக ஆகும். சரியா? அதே போல இங்க பாருங்க, புக்கா அத்திஃப்லின். இப்ப புக்கா என்பது அழுகை. யார் வேணா அழுகலாம், பெண் அழுகலாம், ஆண் அழுகலாம், குழந்தை அழுகலாம், மிருகம் அழுகலாம். அப்ப புக்கா என்பது ஒரு நக்கீரா. என்ன அழுகைன்னு தெரியல. ஆனா பின்னாடி மாரிஃபா இல்லாமல் இதுவும் ஒரு நக்கீரா தானே. இப்ப அந்த ஒரு நக்கீராவே ஒரு நக்கீராவின் பக்கம் சேர்க்கும் பொழுது என்னவாகுதுன்னு பார்க்க போறோம். சரியா? இப்ப புக்கா என்ற ஒரு நக்கீரா அழுகை. சரியா? இப்ப அர்த்தம் பாருங்க. ஃபர்ஸ்ட் அஸ்மஉ புக்கா திஃப்லின், ஒரு குழந்தையுடைய அழுகையை நான் கேட்கிறேன். ரெண்டாவது அர ஆசார அக்தாமின், பாதங்களின் அடிச்சுவடுகளை நான், அதோடைய அடையாளங்களை நான் காண்கிறேன். அசும்மு ராஇஹத வர்தின், ரோஜாவின் மனத்தை நான் நுகர்கிறேன். அப்ப இதுல பாருங்க, குழந்தையின் அழுகை அப்படிதானே சொன்னோம். இப்ப அழுகை அப்படின்னா யார் வேணா அழுகலாம், பொதுவா இருக்குது. ஆனா ஒரு குழந்தையின் அழுகைன்னு சொல்லும் பொழுது அது ஒரு பெண்ணுடைய அழுகை இல்லை, ஒரு ஆணுடைய அழுகை இல்லை அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம்ல. அப்ப அழுகை இது குறிப்பாக்குது, அவ்வளவுதானே, மாரிஃபா ஆக்கிறது. ஏன்னா எல்லா குழந்தையும் எடுத்துக்கிறோம்ல, அந்த குழந்தையில எந்த குழந்தைன்னு தெரியலல்ல. அப்ப இது தக்சீஸ் ஆக்குதே தவிர மாரிஃபா ஆக்கல. இது வந்து மாரிஃபா ஆக்குது. ஏன்னா அது குறிப்பிட்ட ஒன்னை பத்தி நம்ம சேர்க்க பேசும் பொழுது அந்த சூரியன் என்பது என்று சொல்லிட்டா ஒரு சூரியனுடைய ஒளிந்தான் ஆயிருச்சு. சரியா? அப்ப அது என்னவாக்காது, மத்தது எடுத்துக்காது. இங்க அது குறிப்பிட்டு மாரிஃபாவின் பக்கம் சேர்க்கும் பொழுது அதுவும் மாரிஃபா ஆகுது. ஆனா இங்க ஒரு திஃப்லின் என்பதே ஒரு நக்கீரா தானே. அப்ப ஒரு குழந்தையின் அழுகையை அப்படின்னு சொல்லும்போது அழுகை என்பது பொதுவாக எல்லாத்தையும் எடுத்துக்கொள்ளும். ஆனால் இந்த திஃப்லு சேரும் பொழுது குழந்தையின் அழுகை என்று குறிப்பாகுது. ஆனா அந்த குழந்தையில எந்த குழந்தைன்னு தெரியலல, அதனால இது மாரிஃபாவாகல, தக்சீஸாக தான் இருக்கிறது. ஒரு விஷயத்தை குறிப்பிடுகிறது, ஆனால் அது எந்த குழந்தை என்று என்ன செய்யவில்லை, குறிப்பிடவில்லை. ஆனால் தக்சீஸ் ஆக்கிறது. அதனால பாதங்களின் அடிச்சுவடு, அப்ப ஆசார்கள்னு அடையாளங்கள். அப்ப என்ன அடையாளங்கள் அப்படின்னு குழம்பும். ஏன்னா பாதங்களுடைய அடையாளங்களா இருக்கலாம், ஒரு பொருளுடைய அடையாளங்களா இருக்கலாம். அப்ப ஆசார் என்பது பொதுவா இருக்குது. ஆனா இந்த அக்தாமின் என்ற இந்த இன்னொரு நக்கீரா சேரும்போது பாதங்களின் அடையாளங்கள் என்பது குறிப்பாகுது. ஆனா அது யாருடைய பாதம் அப்படின்னு என்னவாகல, குறிப்பாகல. அப்ப மாரிஃபாவாக இது வரவில்லை, ஆனா தக்சீஸ் செய்கிறது, குறிப்பாக்குகிறது. சரியா? அப்ப ஒரு இலாஃபத்தின் மூலம் ஒரு நக்கீரா மாரிஃபாவாக மாறினாலோ அல்லது ஒரு இலாஃபத்தின் மூலம் ஒரு நக்கீரா தக்சீஸாக ஆனாலோ, குறிப்பாக்குவதாக இருந்தாலோ, இந்த இலாஃபத்தின் மூலம் குறிப்பாக்கணும்ல, அப்படி குறிப்பாக்கினாலோ அல்லது மாரிஃபாவாக மாறினாலோ இந்த இலாஃபத்திற்கு பெயர் என்னவென்று சொல்லப்படும்? இலாஃபத்தே மானவியா. இந்த இலாஃபத்துக்கு பேர் என்னது? இலாஃபத்தே மானவியா. அடுத்து ஒன்னொன்னு இருக்குது, இலாஃபத்தே லஃப்தியா. இப்ப அதான் பார்க்க போறோம். சரியா? இப்ப இங்க பாருங்க, சானிஉன்றது ஒரு இஸ்மு, அல் மஅரூஃபின்றது இன்னொன்னு இஸ்மு. அர்த்தம் பாருங்க, சானிஉல் மஅரூஃபி நற்காரியத்தை செய்பவராகிறவர், மஷ்கூருன் நன்றி செலுத்தப்படுபவராக இருக்கிறார். சரியா? மஹ்மூதுல் ஹிசாலி குணத்தை புகழப்படக்கூடியவராக இருக்கிறவர். இப்ப மஹ்மூதுல் ஹிசாலி அப்ப நல்குணம் கொண்டவர்னு அர்த்தம். இப்ப குணம் புகழப்படக்கூடியவராக இருக்கிறவர் மம்தூஹுன். எப்படி இருக்கிறார்? மம்தூஹுன், அவரை புகழப்படக்கூடியவராக இருக்கிறார். இப்ப நற்குணம் உடையவர் மம்தூஹுன், புகழப்படக்கூடியவராக இருக்கிறார். அப்ப சரீஉல் கலபி, கலப் என்றால் கோபம், விரைவாக கோபம் வரக்கூடியவர் மதுமூமுன், அவர் என்னவாக இருக்கிறார்? இழிவாக்கப்படக்கூடியவராக இருக்கிறார். சரியா? அப்ப இங்கே எல்லாத்தையும் பார்த்தீங்களா? ஒரு இஸ்மு ஃபாயிலாக இருக்கு சானி என்பது, மஹ்மூத் என்பது இஸ்மு மஃபூலா இருக்குது. இங்க சரி என்பது ரெண்டுமே அர்த்தம் வைக்கலாம். இஸ்மு ஃபாயில் இஸ்மு மஃபூல் ரெண்டுமே அர்த்தம் வைக்கலாம். இப்ப நம்மளுக்கு என்னன்னா, இது ஒரு இஸ்மு தானே. ஆனா இந்த இஸ்மு பின்னாடி வரக்கூடிய ஒன்னொன்னு இஸ்முடன் சேருகிறது. இப்ப முதல் இஸ்மு இரண்டாவது இஸ்முடன் சேரும் பொழுது இது முலாஃபு, இது முலாஃபிலிஹி என்று சொல்லப்படும், இதுக்கு ஜர்ரு செய்யப்படும். அதே போலதான் வந்திருக்குது. ஆனா மேல சொன்னதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்? என்ன வித்தியாசம்னா, இங்க பாருங்க, இந்த சாணி இந்த அல் மாரூஃபி சேர்ந்ததினால் ஒரு மாரிஃபாவாகவோ இல்லாட்டி ஒரு தஃசீஸோ இதற்கு கிடைப்பதில்லை. இந்த சாணி என்பது நற்காரியத்தை செய்பவன் சொன்னோம்ல, இப்ப நற்காரியத்தை செய்பவன்னு இந்த விஷயத்தை சேர்க்கும் பொழுது இந்த சாணி என்பதற்கு என்ன கிடைக்கிறது இல்ல, எந்த ஒரு மாரிஃபாவும் கிடைக்கிறது இல்ல, தக்சீஸும் என்ன செய்யறது இல்ல, கிடைக்கிறது இல்லை. காரணம், இந்த சானிஉல் மௌரூஃப்னு இந்த மாரூஃப் அல் மாரூஃப் சேரும் பொழுது கூட ஒரு மௌசூஃப் நக்கிராவுக்கு இது மௌசூஃபா கொண்டு வரலாம். சானிஉல் மௌரூஃபா என்ன செய்யலாம், ஒரு நக்கிராவுக்கு மௌசூஃபா கொண்டு வர முடியும். இப்ப பாருங்க, ரஜுலுன், ரஜுலுன்றது என்னது? நக்கிரா தானே, ஒரு மனிதன். அப்ப நக்கிராக்கு அது மௌசூஃபு. இந்த சானியுல் மௌரூஃப அதுக்கு என்ன செய்யலாம், சிஃபத்தா கொண்டு வர முடியும். அப்ப இது சிஃபத்தா கொண்டு வர முடியும்னு அதன் மூலமே நம்மளுக்கு என்ன தெரிகிறது, இது ஒரு நக்கிராவாக இருக்குதுல. ஒரு ரஜுலுன்ற ஒரு மௌசூஃபுக்கு இந்த சானியுல் மஅரூஃப் என்பதை நம்ம என்ன செய்யலாம், சிஃபத்தா கொண்டு போகலாம். இப்ப அது நக்கீரா, ஒரு நக்கீராவுக்கு ஒரு நக்கீரா தான் சிஃபத்தா வரணும். அப்ப இதை கொண்டு வரலாம்னா அப்ப இதுவும் நக்கீரான்னு தெரியுதுல. அதனால்தான் சானியுல் மாரூஃப் என்பது ஒரு நக்கீரா தான். இந்த அல் மாரூஃப் சேர்வதினால் என்னவாகாது, இது மாரிஃபாவாக ஆகாது. அதே போல தக்சீஸ் ஆகுமான்னு கேட்டீங்கன்னா தக்சீஸும் ஆகாது. காரணம், இது சொல்றதுக்கு முன்னாடியே, இலாஃபத் சொல்வதற்கு முன்னாடியே என்னது இந்த அல் மஅரூஃபி என்பதை நாம் சொல்வதற்கு முன்னாடியே இந்த அர்த்தம் கிடைப்பதற்கும் வாய்ப்புண்டு. மஅரூஃபன் நம்ம என்ன செஞ்சா தமீஸா படிச்சா கூட இந்த அர்த்தம் கிடைக்கும். சரியா? ஆனா மேல அப்படிலாம் படிக்க முடியாது. இங்க சானிஉ மஅரூஃபன் என்று நம்ம தமீஸாக வேறு வழியும் கூட இந்த மஅரூஃபை கொண்டு வரலாம், இது தனியாக படித்து விட்டு. அப்ப இது சேர்வதனால்தான் தக்சீஸ் ஆகிறது என்று கிடையாது. இப்ப இதுல இந்த இரண்டாவது முலாஃபிலிஹி இதில் சேருவதனால் மாரிஃபாவும் ஆகுவதில்லை, அதே போல் இது என்னவாகுவதும் இல்லை, தக்சீஸும் ஆகுவதில்லை. அதனால் உள்ளுக்குள்ள எந்த மாற்றமும் இல்லை. இது ஒரு மாரிஃபாவாகவும் ஆக்காது, அதே போல இது தக்சீஸாகவும் ஆக்காது. அதனால இதுக்குள்ள எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அப்ப என்னதான் இதுல இருக்குன்னு பாத்தீங்கன்னா, இந்த முதலாவது தன்வீன் வந்திருக்கும். இந்த அல்மாரூஃப் சேர்றதுக்கு முன்னாடி எல்லா இலாஃபத்தையும் முன்னாடி பாடத்துல நம்ம படிச்சதுதான். முலாஃபுக்கு தன்வீன் இருந்தா என்ன செய்யணும்? அந்த தன்வீனை நீக்கிட்டு லம்மு தானே வச்சு படிக்கணும். அந்த தன்வீனை நீக்கிடணும்ல. அதே போல இங்கே நீக்கப்பட்டிருக்கு. இது ஒரு மாற்றம். அது எல்லா முலாஃபையும் நடக்கக்கூடிய ஒரு பொதுவான மாற்றம் தான். அதே போல இங்கே என்ன ஆயிருக்கு? தன்வீன் இருந்து அந்த தன்வீன் என்ன செய்யப்பட்டிருக்கு? நீக்கப்பட்டிருக்கு. சரியா? இது ஒரு மாற்றம் இதுல ஏற்பட்டிருக்கா? அதே போல ஜம்மு முதக்கராக இருந்தால், ஜம்மு முதக்கர் சாலிமாக இருந்தால் நூனை போக்கணும். அதே போல தஸ்னியாவாக இருந்தாலும் நூனை போக்கணும். இதெல்லாம் நம்மளுக்கு முன்னாடியே தெரிஞ்ச மாற்றங்கள். அதே மாற்றம் இதுல ஏற்படும். ஆனா மேரிஃபா அதே போல தக்சீஸ் இதுல இல்லை. வெளிப்படையான மாற்றங்கள் மட்டும்தான் இதுல இருக்குமே தவிர, வார்த்தையில சில மாற்றங்களை ஏற்றுக்கொள்ளுமே தவிர உள்ளுக்குள்ள அது மாரிஃபா ஆக்குமா தக்சீஸ் ஆக்குமானா உள்ளுக்குள்ள எந்த மாற்றமும் இல்லை. ஆனா வெளியில வார்த்தையில மட்டும் தன்வீனா இருந்தா என்ன வரும்? அந்த தன்வீனை நீக்கிட்டு தன்வீன் இல்லாம படிப்போம். அதே போல ஜம்மு தக்கர் சாலிமா இருந்தா நூனை நீக்கிடுவோம். அதே போல தஸ்னியாவா இருந்தாலும் என்ன செய்வோம்? அந்த நூனை இப்ப முஸ்லிமு, இப்ப முஸ்லிமு ந அப்படின்னு தானே வரும். அந்த முஸ்லிமூனவை என்ன செஞ்சிட்டோம்? ஒரு இலாஃபத் செஞ்சோம்னா முஸ்லிமு பைத்தின், இப்ப வீட்டின் பக்கம் வீட்டுடைய முஸ்லிம்கள் அப்படின்னு ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். இப்ப முஸ்லிமூன பைத்தின் படிக்க கூடாது, முஸ்லிமு பைத்தின், அந்த வீட்டுடைய முஸ்லிம்கள். அப்ப நூனை போக்கிடணும். அப்ப முஸ்லிமானின்னு இருக்கும். அப்ப அதை பைத்தின் பக்கம் சேர்க்கும் போது முஸ்லிமானி பைத்தின் படிச்சிடக்கூடாது, முஸ்லிமா பைத்தின், பைத்துடைய ரெண்டு, அந்த வீட்டுடைய இரண்டு முஸ்லிம்.
அப்ப அந்த நூனை போக்கிடணும். அதே தன்வீன் இருந்துச்சுன்னா தன்வீன் இல்லாம படிக்கணும். அப்படி வார்த்தையில மாற்றங்கள் ஏற்றுக்கொள்ளுதே தவிர உள்ளுக்குள்ள எந்த மாற்றத்தையும் ஏத்துக்கல. அதனால்தான் வார்த்தை சார்ந்த ஒரு இலாஃபத், இது இலாஃபத்தே லஃப்லியா என்று பெயர். சரியா? அப்ப மேல சொன்னது என்னது? மானவியான்னு சொன்னோம். காரணம் அது உள்ளுக்குள்ளேயும் மாற்றத்தை ஏற்றுக்கொள்கிறது, வெளியும் அந்த மாற்றத்தை ஏற்றுக்கொள்வது. அதனால் அது உள்ளுக்குள்ளேயும் மாற்றத்தை ஏற்றுக்கொள்வதினால் அதற்கு மானவியா. சரியா? மானவியாவான ஒரு இலாஃபத் என்று பெயர் சொன்னோம். ஆனா இந்த சானியல் மாரூஃப் உள்ளுக்குள்ள அது மாரிஃபா தக்சீஸ்ன்ற எந்த ஒரு மாற்றத்தையும் ஏற்றுக்கொள்ளல, வெளியே வார்த்தையில மட்டும்தான் மாற்றத்தை ஏற்றுக்கொள்ளுது. அதனால இந்த இலாஃபத்தே லஃப்லியா வெறும் வார்த்தை சார்ந்த ஒரு இணைப்பு, அவ்வளவுதான். சரியா? இது இரண்டாவது. இப்ப இறுதியாக பாருங்க, இறுதியா இங்க என்ன சொல்றாங்கன்னா, இது முக்கியமான சட்டம், முலாஃபுக்கு என்ன வராது? நாம் படித்திருக்கிறோம். முலாஃபுடைய சட்டம் தன்வீனாக இருந்தால் அந்த தன்வீனை நீக்கிவிட்டு படிக்க வேண்டும். அதே ஜம்மு முதக்கர் சாலிமாக இருந்தால் நூன் இல்லாமல் படிக்க வேண்டும். அதே தஸ்னியா இருவரை அறிவிக்கக்கூடியதாக இருந்தால் என்ன செய்யணும்? அந்த நூனை போக்க வேண்டும். இதுதான் நம்ம படிச்சிருக்கோம், அப்படிதானே? ஆனால் இங்கே ஒரு புதிய சட்டத்தை நம்மளுக்கு சொல்லித்தர போறாங்க. இலாஃபத்தே மானவியாவுக்கு எப்பொழுதும் முலாஃபில் அலிஃப்லாம் வராது. ஆமா, அலிஃப்லாம் வராதுன்னு படிச்சிருக்கோம்ல, முலாஃபுக்கு அலிஃப்லாம் வரக்கூடாதுன்னு படிச்சிருக்கோம்ல. அது எந்த முலாஃபுக்கு என்றால் இலாஃபத்தே மானவியாவாக இருந்து அந்த முலாஃபுக்கு அலிஃப்லாம் வருவது கண்டிப்பாக கூடாது. இப்ப மேல சொன்ன இந்த 4 உதாரணங்கள் இருக்குல்ல, இந்த 4 உதாரணங்கள்லையும் அலிஃப்லாம் வரக்கூடாது, முலாஃபுக்கு அலிஃப்லாம் வரக்கூடாது. அது எந்த முலாஃபுக்கு? இலாஃபத்தே மானவியாவில் வரக்கூடிய இந்த முலாஃபுக்கு அலிஃப்லாம் வருவது கண்டிப்பாக கூடாது. ஆனா கீழே இலாஃபத்தே லஃப்லியா பிடிச்சோம்ல, இந்த இலாஃபத்தே லஃப்லியாவிலையும் இந்த அலிஃப்லாம் வரலாமா முலாஃபுக்குன்னு கேட்டீங்கன்னா வரக்கூடாது. பொதுவாக கேட்டால் என்னது? வரக்கூடாது. ஆனா 2 நிலைமையில் வரலாம். என்னது? 2 நிலைமையில், மொத்தம் 4 நிலைமைகள் இருக்கிறது. அது 2 நிலைமையில் சுருக்கி விடலாம். இப்ப வேணா 4 நிலைமைகளை என்ன செய்யலாம்? வரலாம். அந்த 4 நிலைமைகள் என்ன என்பதை தான் என்ன செய்ய போகிறோம், இப்பொழுது பார்க்க போகிறோம். 4 உதாரணம் கொடுத்திருக்காங்க. இப்ப 4 உதாரணங்களுடைய அர்த்தத்தை பார்த்துவிட்டு நாம் பார்ப்போம். அல் ஹாஃபிதா துரூசிஹிமா முகாஃபஆனி. அப்ப அவர் இருவர் துருசிஹிமான அவ்விருவரின் பாடங்களை மரணம் செய்த, தங்கள் இருவரின் பாடங்களை மரணம் செய்த அந்த மரணம் செய்தவர்களாகிறவர்கள் முகாஃபஆனி அதற்கு தகுந்த வெகுமதி அளிக்கப்படுபவர்களாக இருக்கிறார்கள். இப்ப இரண்டு மரணம் செய்தவர்கள், தங்கள் இருவரின் பாடங்களை மரணம் செய்த இருவர் முகாஃபஆனி வெகுமதி அளிக்கப்படுபவர்களாக இருக்கிறார்கள். அல் முத்தகீனு அஅமாலிஹிம் தங்கள் வேலைகளில் திறம்பட செய்பவர்கள் ராபிஹூன லாபம் அடைபவர்களாக இருக்கிறார்கள். அல் முன்சிஃபுன் நாசி மக்களிடம் நடுநிலைமையாக நடப்பவர் மஹ்பூபுன் விரும்பப்படக்கூடியவராக இருக்கிறார். அல் முஹிப்பு ஃபெஅலில் ஹைரி நல்ல செயலை விரும்பக்கூடியவர் சயீதுன் நர்பாக்கியசாலியாக இருக்கிறார். இப்ப பாருங்க, அல் ஹாஃபிதான்றது துருசி முலாஃப் முலாஃபிலிஹா தான் படிச்சிருக்கோம். அதனால தான் துருசின்னு என்ன வந்திருக்கு, ஜர்ருடைய அடையாளமா கசர் கொடுத்துருக்கோம். அல் முத்தகீனு முலாஃபு, அமாலின்றது முலாஃபிலிஹி, அல் முன்சிஃபுன்றது முலாஃபு, அல் நாசின்றது முலாஃபிலிஹி, அல் முஹிபுன்றது முலாஃபு, ஃபெஅலின்றது முலாஃபிலிஹி. ஆனா முலாஃபுக்கு அலிஃப்லாம் வராதுன்னு படிச்சிருக்கோம்ல, ஆனா இங்கெல்லாம் என்ன வந்திருக்குது, அலிஃப்லாம் வந்திருக்குது. அப்ப மேல சொல்லிட்டோம் இலாஃபத்தை மானவியாக இருந்தா அந்த முலாஃபுக்கு கண்டிப்பா அலிஃப்லாம் வரக்கூடாது. இலாஃபத்தை லஃப்லியாவாக இருந்தால் இரண்டு நிலைமையில் என்ன செய்ய, நாலு நிலைமைகளில் அலிஃப்லாம் என்ன செய்யலாம், வரலாம். அப்ப என்னென்னு பாருங்க, முலாஃப் வந்து தஸ்னியாவாக இருந்தால், இருமையை குறிக்கக்கூடியதாக இருந்தால் அலிஃப்லாம் நுழையலாம். சரியா? இப்ப இலாஃபத்தே லஃப்லியாவாக இருந்து அதில் முலாஃப் எப்படி இருக்க வேண்டும், இருமையை குறிக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் அதில் அலிஃப்லாம் நுழையலாம். நுழைஞ்சிருக்கா? இரண்டாவது, அப்ப அல் ஹாஃபிதானின்னு இருக்கும். அப்ப சேரும் பொழுது அந்த நூனை தூக்கிட்டு அல் ஹாஃபிதா துருசிஹின்னு படிச்சது. சரியா? அப்ப இருமையை அறிவிப்பதாக இருந்தால் அலிஃப்லாம் நுழையலாம். இரண்டாவது, பன்மையை அறிவிப்பதாக இருந்தால் ஜம்மு முதக்கர் சாலிமாக இருந்தால் அதிலே முலாஃப் அப்படி இருந்து இலாஃபத்தை லஃப்லியாக தான், எல்லாமே இலாஃபத்தை லஃப்லியா தான். சரியா? அப்ப நூன் ஜம்மு முதக்கர் சாலிமாக இருந்தால் முலாஃப் அதில் அலிஃப்லாம் நுழையலாம். இப்ப அல் முத்தகி நூனன்னு இருக்கும். இலாஃபத்தின் சமயத்தின் காரணமாக தான் அல் முத்தகினு அப்படின்னு நிறுத்திட்டோம். சரியா? அதே போல முலாஃப் இலைஹி ஒரு அலிஃப்லாம் இருந்துச்சுன்னா, முலாஃப் இலைஹிக்கு அலிஃப்லாம் இருந்தால் இந்த முலாஃபில் அலிஃப்லாம் நுழையலாம். சரியா? முலாஃப் இலைஹிக்கு அலிஃப்லாம் இருக்கா? அப்போ முலாஃப் இலைஹிக்கு அலிஃப்லாம் இருந்தால் இந்த முலாஃபில் அலிஃப்லாம் நுழையலாம். ஓகேவா? இது மூணாவது இடமா? இப்ப நாலாவது இடம் பாருங்க.
முலாஃப் இலைஹியா வரக்கூடியது வேறொரு விஷயத்தின் பக்கம், அலிஃப்லாமின் கொண்ட ஒரு விஷயத்தின் பக்கம் இலாஃபத்தில் வந்தால், இப்ப ஃபேலி தானே முலாஃப் இலைஹி, அந்த முலாஃப் இலைஹி ஒரு அலிஃப்லாம் கொண்ட ஒரு வேறொரு வார்த்தையின் பக்கம் இலாஃபத்தில் வந்தால் இதற்கு என்ன செய்யலாம்? முலாஃபுக்கு அலிஃப்லாம் வரலாம். சரியா? அப்ப முஹிப்புடைய முலாஃப் இலைஹி ஃபேலி, அந்த வார்த்தை வேறொரு வார்த்தை அலிஃப்லாம் கொண்ட வேறு வார்த்தையின் பக்கம் இலாஃபத்துடன் இருந்தால் என்ன செய்யலாம்? இந்த முலாஃபுக்கு நாம் அலிஃப்லாம் கொண்டு வரலாம். இப்ப 4 இடம் என்னென்ன? முலாஃபு தஸ்னியாவாக இருந்தால் இருமை அறிவித்தால் அலிஃப்லாம் கொண்டு வரலாம். அதே போல் முலாஃபு பன்மை ஜமு முதக்கர் சாலிமாக இருந்தால் அலிஃப்லாம் கொண்டு வரலாம். அதே போல் முலாஃப் இலைஹிக்கு அலிஃப்லாம் இருந்தால் முலாஃபுக்கு அலிஃப்லாம் கொண்டு வரலாம். முலாஃப் இலைஹி அலிஃப்லாம் கொண்ட வேறொரு வார்த்தையின் பக்கம் இலாஃபத்தில் இருந்தால், இணைத்திருந்தால் இந்த முலாஃபுக்கு அலிஃப்லாம் கொண்டு வரலாம். இந்த 4 நிலைமையில் இலாஃபத்தை லஃப்லியாவில் என்ன செய்யலாம்? அலிஃப்லாம் கொண்டு வரலாம். இதை தவிர வேறு நிலைமைகளில் என்ன செய்ய முடியாது? இலாஃபத்திற்கு முலாஃபிற்கு அலிஃப்லாம் கொண்டு வர முடியாது. பாருங்க, இந்த பாடத்தை தான் நாம் தொடர்ந்து பார்க்க போகிறோம். வாருங்கள், அடுத்த பாடத்தில் பஸ் ஆய்வை நாம் என்ன செய்வோம்? தொடர்ந்து பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.